வணக்கம். இன்னைக்கு நாம சௌந்தர்ய லஹரில இருக்கக்கூடிய அறுபத்தி நான்காவது ஸ்லோகத்தை பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்றதுனால சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும். பெண்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான உடல் உபாதைகளும் தீர்க்கக்கூடிய ஸ்லோகம் இது. அதோட கணவர் நல்லவராக இருந்தாலும் முன்கோபியா சிலர் இருப்பாங்க, சட்டுன்னு கோவம் வந்துடும். அப்படிப்பட்ட கணவர்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லக்கூடிய பெண்களுடைய வார்த்தைகளுக்கு சாந்தமடைவாங்க. வாங்க இப்ப இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். அவிச்ராந்தம் பத்யு குணகண கதாம்ரேடன ஜபா புஷ்பச்சாயா தவஜனனி ஜிஹ்வா ஜெயதிசா யதக்ராசி நாயாஹ ஸ்படிகத்ருஷ தச்சச்சவிமயி சரஸ்வத்யா மூர்த்திஹி பரிணமதி மாணிக்ய வபுஷா. இந்த பாடல்ல அம்பாளுடைய பதிவிரதா தர்மத்தையும் சரஸ்வதியுடைய அனுகிரகத்தையும் குறிப்பிடுறாரு ஆதிசங்கரர். அதாவது பார்வதி எந்நேரமும் சிவனுடைய லீலைகளையும் சிவனுடைய பெருமைகளையும் மகிமைகளையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுடைய நாக்கானது சிவந்த நிறத்துல இருக்கக்கூடிய பூவான செம்பருத்தி பூவை போல சிகப்பாக இருக்குதான். அந்த நாக்கோட நுனியில இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவி நிஜத்திலே ஸ்படிகத்தோட நிறமான தூய்மையான ஒளி புரிந்து வெண்மை நிறத்துல இருக்காங்களாம். ஆனா அம்பாளுடைய நாக்கின் சிவப்போட பிரதிபலிப்புனால சரஸ்வதியோட வெண்மை நிறமே கூட எப்படி தெரியுதாம், மாணிக்க கல்லுடைய ஒளியோட பிரகாசிக்குதாம். நாங்க இதுக்குரிய பொருளை விரிவா பார்க்கலாம். பாடலுடைய பொருளை புரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்சம் வார்த்தைகளை மாத்தி போட்டு படிக்கிறப்போ தெளிவா புரிஞ்சுக்க முடியும். தவ ஜனனி ஜிஹ்வா அப்படின்னா அம்மா உன்னுடைய நாக்கானது, அவிச்ராந்தம் அப்படின்னா எப்போதுமே இடைவிடாம தொடர்ந்து, பத்யு அப்படின்னா உன்னுடைய கணவனாகிய பதியாகி சிவனிடத்தில், குணகண கதாம்பிரேடன ஜபா அப்படின்னா சிவபெருமானுடைய சிறப்பான குணங்களையும் அவருடைய மகிமைகளையும் அதை சொல்லக்கூடிய கதைகளையும் மந்திரம் ஜபிக்கிறது மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால, ஜபா புஷ்ப அப்படின்னா செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, சாயா அப்படின்னா அதே நிறத்துடைய அதை போன்றே, ஜெயதி அப்படின்னா விளங்குகிறது, பாக்குறதுக்கு அந்த மாதிரி இருக்கிறது, எதக் ராசி நாயா அப்படின்னா எந்த நாக்கோட நுனியில, சரஸ்வதி அப்படின்னா சரஸ்வதி தேவி, ஸ்படிக த்ருஷ தச்சச்சவிமயி ஸ்படிகம் போன்ற ஒளி பொருந்திய வெண்மை நிறத்தை உடைய, மூர்த்திகி அப்படின்னா அவங்களுடைய அந்த உருவம், மாணிக்க வபுஷா அப்படின்னா மாணிக்கத்தை போன்ற அதனுடைய உருவமாக, பரிணமதி அப்படின்னா அதனாலதான் மாறுதோ அப்படின்னு கேக்குறாரு.